ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது திசை கொண்ட எண்கள். அதாவது திசை கொண்ட எண்கள்ன்றது எண் கோட்டில் பூஜ்ஜியத்துக்கு வலப்பக்கமாக செல்லக்கூடிய நேர் எண்கள் நேர் திசை கொண்ட எண்களாகவும், பூஜ்ஜியத்துக்கு இடப்பக்கமாக செல்லக்கூடிய எண்கள் மறை திசை கொண்ட மறை எண்களாகவும் இருக்கும். அப்போ திசை கொண்ட எண்களை நாங்கள் எப்படி கூட்டுவது கழிப்பது சம்பந்தமாக இங்கே பார்ப்போம். முதலாவதாக கூட்டல். அதற்கு நான்கு விதமான அடிப்படை உதாரணங்களை பார்ப்போம். நேர் 2 கூட்டல் நேர் 6, இரண்டாவது மறை 2 கூட்டல் மறை 6. இங்கு இரண்டு விதமான உதாரணங்களிலும் ஒரே அடையாளங்கள் உள்ள எண்களைத்தான் கூட்ட வேண்டும். ஒரே அடையாளங்கள் உள்ள எண்களாக இருந்தால் அந்த இரண்டையும் கூட்டிவிட்டு அந்த அதே அடையாளத்தை திசையாக இட வேண்டும். அப்போது 2 சக 6 8, அதே அடையாளம் நேர் இங்கு விடையாக பெறப்படும். அதே மாதிரி இங்கு 2 சக 6 8, மறை அதே அடையாளம் இங்கு திசையாக இடப்பட வேண்டும். அதே மாதிரி நேர் 2 நேர் மறை 6, மறை 2 நேர் நேர் 6, இங்கு வித்தியாசமான அடையாளங்களை கூட்ட வேண்டும். அதாவது நேர் 2 மறை 6 வித்தியாசமான அடையாளம், மறை 2 நேர் 6 வித்தியாசமான அடையாளம். இங்கு நாங்கள் கூட்டும்போது வித்தியாசமான அடையாளங்கள் என்பதால் அவற்றை கழித்துவிட்டு அடையாளங்களாக திசையாக பெரிய இலக்கத்தின் அடையாளம் இடப்பட வேண்டும். அப்போது 6 சய 2 4, பெரிய இலக்கம் ஆறினுடைய அடையாளம் மறை திசை இங்கு இடப்படும். அதே போன்று 6 சய 2 4, இங்கு பெரிய இலக்கம் ஆறினுடைய அடையாளம் நேர் திசையாக இடப்பட வேண்டும்.